Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 18/11/2024 24/11/2024 வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன் அப்படின்றத பார்க்கலாம். இந்த வாரத்தில் வரக்கூடிய கோல்சாரம் அப்படின்னு பார்த்தோம்னா காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாவது ராசி, அதாவது ரிஷபத்தில் குரு வக்கரகதியில், கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, விருச்சிகத்தில் சூரியன் புதன், சுக்கிரன் தனுசுல, சனி கும்பத்தில், ராகு மீனத்தில். இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் மிருகசீரிஷ நட்சத்திரம் 2ஆம் பாதம் ரிஷப ராசியிலிருந்து உத்தர நட்சத்திரம் 1ஆம் பாதம் சிம்ம ராசி வரலும் போகிறார். அதனால் இந்த வாரம் பார்த்தடையானால் ரிஷபத்திலிருந்து மிதுனம், கடகம், சிம்மம் இந்த 4 ராசிகளுக்கும் அவர் பிரவேசிக்கிறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தடையானால் 18ஆம் தேதி இந்த வாரம் ஆரம்பிக்கிறது. 19ஆம் தேதி அன்னைக்கு சங்கட ஹர சதுர்த்தி, தேய்பிரையில் வருது, அமாவாசைக்கு முன்னாடி வரக்கூடிய சதுர்த்தி. இப்போ தான் வந்து பௌர்ணமி முடிஞ்சது, தேய்பிரை சதுர்த்தி. அதனால் சங்கட ஹர சதுர்த்தி எந்த ஒரு விஷயங்களை நீங்கள் நினைத்து உங்களுடைய கஷ்டம் குறைகளை சொன்னீர்கள்னாலும் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு ஒரு 3 9 தரம் வந்து பிரதட்சணம் பண்ணிவிட்டு 9 தோப்புக்கரணம் போட்டு ஒரு தேங்காயை உடச்சிட்டு வாங்கும். உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய காலகட்டம். 23/11/2024 அன்னைக்கு வாஸ்து நாள். காலை 10:14 11:44 வரை வாஸ்துக்காக வந்து வீடு கட்டுறது, நிலம் கால் ஊன்றது, அதை தவிர வந்து புதுசாக ப்ராஜெக்ட் போடுறது, இது எல்லாமே வந்து அந்த காலகட்டத்தில் பண்ணலாம். அதை பண்ணும்போது தங்கு தடையின்றி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நிச்சயமாக அந்த காரியம் ஈடு இணையற்று நிச்சயமாக நிறைவேறும். நீங்கள் வந்து அதாவது அஷ்டமி நவமி திதி வாரம் சூன்யம் இது எதுவுமே பார்க்க தேவையில்லை. வாஸ்து புருஷன் கண் விழித்தால் மட்டுமே போதும். அந்த கடைசி 36 நிமிஷத்தில் நீங்கள் அடிக்கால் போட்டிங்கன்னா நிச்சயமாக அந்த ப்ராஜெக்ட் நல்லபடியாக நிறைவேறும். இந்த வாரம் பார்த்தேனால் 21ஆம் தேதி 21/11/2024 அன்னைக்கு சஷ்டி விரதம். சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும்னு சொல்லுவாங்க. குழந்தை பிராப்தி ஏற்படுவதற்காக அதாவது முருகப்பெருமானுக்கு சஷ்டியில் விரதம் இருக்கிறதும், எதிரிகளால் தொல்லை, பண கஷ்டம் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவாளுக்கு சஷ்டி விரதம் இருக்கிறதும் பெரிய விசேஷம். அதாவது 22ஆம் தேதி என்னைக்கு பார்த்தோம்னா கால பைரவ அஷ்டமி, அதாவது காத்தாலும் சப்தமி இருக்குது, சாயந்தரம் அஷ்டமி வந்துடுறது. அதனால் கால பைரவர் அப்படின்றவர் வந்து சிவன் கோவில் சாயந்தரமாக இதுவெல்லாம் முடிச்சுட்டு அவள் கால பூஜைகள் எல்லாம் முடிச்சுட்டு அந்த கோவிலை பூட்டும் போது அந்த சாவியை கொண்டு போய் பூட்டிட்டு அங்கே கால பைரவர்கிட்ட தான் ஒப்படைச்சிட்டு வருவாள். கால பைரவர் எல்லாத்தையும் கட்டி காப்பவர். சனி பகவானுக்கே வந்து அவர் குருநாதர்னு சொல்லக்கூடியவர். அதனால் சனி தொல்லை அதிகமாக இருந்ததே ஆனால் காலபைரவரை வணங்கி வர்றது ரொம்பவும் விசேஷம். அதன் மூலியமாக சனி பகவானுடைய பிரச்சனைகளிலிருந்து விடுபடக்கூடும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. இந்த வாரத்தில் ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் பார்த்தோம்னா துலா ராசிக்காரர்களுக்கு 18ஆம் தேதி காலை வரலும் இருக்குது. அதாவது துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திர பகவான்றவர் வந்து மதிகாரகன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திராஷ்டமம் வருது. இதன் மூலியமாக தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும், தேவையற்ற விதண்டாவாதத்தில் ஈடுபடக்கூடும். யாருக்காவது தேவையற்ற ஜாமீன் கையெழுத்தெல்லாம் போட்டால் பிரச்சனையில் போய் மாட்டுவீங்க. அதனால் எந்த முயற்சியும் வேண்டாம், புதிதாக முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். இதன் மூலியமாக சந்திரன் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தேன்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பசும்பால் வாங்கி கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக அபிஷேகத்துக்கு சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். சரி, இந்த வாரம் அதாவது 18/11/2024 24/11/2024 வரை மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் வந்துட்டு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதே ஆனால் நீங்கள் என்னுடைய மொபைல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை 18/11 24/11/2024 வரை உண்டான காலகட்டத்தில் என்ன பலன்னு பார்க்கலாம். கடகம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி பகவான் வக்ர நிவர்த்தியெல்லாம் அடைஞ்சு அஷ்டமத்து சனி நடக்கிறது. வேலையில் மாற்றங்கள், வேலையில் வந்து தொழிலில் வந்து சிறு சிறு பிரச்சனைகள், உடல் நலத்தில் சற்று பின்னடைவு, இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ராசிக்கு 5, 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயும் உங்களுடைய ராசியிலே நீச்சப்பட்டு போயிருக்கிறதுனால உடல்நிலை காரணமாக தொழிலில் வந்து சரியாக இருக்க முடியாத காலகட்டமாக அமையும். கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. உங்களுடைய ராசிக்கு அதியோகர்னு சொல்லக்கூடிய செவ்வாய் 5, 10க்கு அதிபதி, ஒரு திரிகோண கேந்திர அதிபதி வந்து உங்களுடைய ராசியிலேயே நீச்சம் பெற்றிருக்கிறது அந்த அளவு விசேஷம் இல்லை. உங்களுடைய ராசிக்கு முயற்சி ஸ்தானாதிபதியான 3ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல இருக்கார். 3க்கு 3ன்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறதன் மூலியமாகவும் குருவின் பார்வையில் இருக்கிறதுனாலையும் வக்கர குருவின் பார்வையில் இருக்கிறதன் மூலியமாக நிச்சயமாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆண்களுக்கு அதாவது ஸ்பெர்ம் கவுண்ட் கம்மியாக இருந்ததே ஆனால், அதாவது வீரியம் கம்மியாக இருந்ததே ஆனால் இந்த காலகட்டத்தில் வீரியம் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த கடகராசிக்காரர்களுக்கு இருக்குது. இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் அதிபதியான சூரியன் 5ஆம் இடத்துல போய் இருக்கிறதும், புதனோட சம்பந்தப்படுறதும், அதை தவிர குருவோடைய பார்வை இருக்கிறதும், சிவராஜ யோகத்தில் இருக்கிறதும் பெரிய விசேஷம். உங்களுடைய அதாவது என்ன சொல்கிறது, புதிய பதவி கிடைக்கும், உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும், வேலையில் மாற்றங்கள், வேலையில் ஏற்றங்கள் இருக்கும், திடீர் பண வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 6ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் பெறதுனால வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வேலையில் ப்ரமோஷன், வேலையில் ஏற்றம், வேலையில் பண வரவு, கொஞ்சம் இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல, அதாவது 9ஆம் இடத்துல வந்து ராகு பகவான் இருக்கிறதுனால தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது.
இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிநாதன், அதாவது சந்திரன் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். அதாவது 18/11/2024 24/11/2024 வரை உண்டான காலகட்டத்தில் சந்திரன் 11ஆம் இடத்துல உச்சம் பெற்று போயிருக்கார். குருவோட சம்பந்தம், குருச்சந்திர யோகம் அமையிறது, கஜகேசரி யோகம்னு சொல்லக்கூடியது அமைகிறது. பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதனால் நீங்கள் நினைத்த காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய வேலை கிடைக்கும், வேலையில் மாறுதல்கள் கிடைக்கும். ஏன்னா குரு 6ஆம் அதிபதின்றதுனால அது தந்தை மூலியமாக சொத்துக்களோ தந்தை மூலியமாக வரவுகளோ வரக்கூடிய வாய்ப்பு, சந்தை மூலியமாக சிபாரிசு மூலியமாக உங்களுக்கு ஒரு புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. அரசாங்கம் சொல்லக்கூடிய விஷயத்தில் கட்டுப்பாடோடு இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 18ஆம் தேதி கார்த்தால வரலும் சந்திர பகவான் 11ஆம் இடத்துல இருக்கார். அதற்கு பிறகு 12ஆம் இடத்துக்கு வர்றார். மறைந்த ஸ்தானத்தில் சந்திர பகவான் ராசிநாதன் இருக்கார். 18ஆம் தேதி காலையிலிருந்து 20ஆம் தேதி மதியம் ஒரு 1:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். ராசிநாதன் மறைந்திருந்தாலும் பௌர்ணமி யோகத்தை தாண்டி, அதாவது வளர்பிறை, அதாவது தேய்பிறையில் இருந்தாலும் முழு சந்திரனாகவே இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். வெளிநாடு வெளியூர் பிரயாணம் செல்லக்கூடிய பாக்கியம் இருக்கும். இருந்தாலும் மனசுக்குள்ளே சற்று கிளேசங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மனசில் கொஞ்சம் பயம் இருக்கும். ஏதோ தவறு செய்கிறோமோ, ஏதோ ஒரு விஷயத்தில் தோத்துடுவோமோ அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் மனசுக்குள்ளே தோணும். ராசியிலேயே சந்திர பகவான் வரார். சந்திர பகவான் ராசியில், அதாவது 20ஆம் தேதியிலிருந்து 22ஆம் தேதி இரவு ஒரு 8:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். அந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா 5, 10 அதிபதியான செவ்வாய் நீச்ச பங்கம் பெறுறது பெரிய விசேஷம். இதனால் நீச்ச பங்க ராஜ யோகம் அமையிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் சந்திரன் உங்களுக்கு ஒரு பெரிய தொழிலில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி உங்களுக்கு ஒரு பெரிய ஜாக்பாட் மாதிரி ஏதாவது ஒரு மாற்றத்தை கொடுப்பார். ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கும். அதை தவிர எளிதில் அழுகக்கூடிய பொருட்கள், அதாவது காய்கறி, பழங்கள் இந்த மாதிரியான வியாபாரம் பண்ணுறவாளுக்கு திடீர் பணவரவு வரும். நீர் சம்பந்தப்பட்ட வியாபாரங்கள், அதாவது இது கூல்ட்ரிங்க்ஸு, அது தவிர வாட்டர் பிஸ்னஸ் இந்த மாதிரியான வியாபாரம் பண்ணுறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது. உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். 2ஆம் இடத்துல சந்திர பகவான் போகும்போது அது வந்து 22ஆம் தேதி இரவு 8:30 மணியிலிருந்து 25ஆம் தேதி காலை 10 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் சனியின் பார்வை இருக்கிறதுனால குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த வாரத்தில் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். கார்த்திகை மாதம் வேறு. அருகில் இருக்கக்கூடிய குன்றத்தூர் முருகன் கோவிலுக்கு போயிட்டு வர்றதும் அங்கே வந்து ஒரு மஞ்சள் கலர் வஸ்திரம் தானமாக கொடுக்கறதன் மூலியமாக உங்களுடைய வாழ்வில் பெரிய ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமாக வந்து சேரும்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.